Episode இருபத்தி நாலு. பாருமா, உன் செல்ல பையனை மரியாதையில் வீட்டில் உட்காந்து ஆன்லைனில் படிக்க சொல்லு, காலேஜுக்கெல்லாம் அனுப்ப வேண்டாம். அவன் உடம்பு இப்போ இருக்கிற இந்த சுச்சுவேஷனில் அவன் காலேஜ் போனான்னா மறுபடியும் உடம்பு சரியில்லாமல் போயிடும் என்று சரண்யா கூறினாள். இதை கேட்ட சந்தோஷ் சிரித்து கொண்டே, அம்மா எவ்வளோ நாள் தான் என்னை இந்த நாலு செவத்திலேயே அடைச்சி வைப்பீங்க? நீங்கள் சொல்கிற மாதிரி ஆன்லைனில் படித்தா சிஸ்டமையே பார்த்துட்ருக்கணும், அது ரொம்ப போரிங்மா. நான் காலேஜ் போனால் தானே ஒரு நாலு பொண்ணுங்களை சைட் அடிக்க முடியும், ஃப்ரெண்ட்ஸ் கூட ஊர் சுற்ற முடியும், கேன்டீனில் அரட்டடிக்க முடியும், அதுவும் கிளாஸை கட்டடிச்சுக்கிட்டு. இதெல்லாம் எவ்வளோ சுகமான விஷயம் தெரியுமா? அதெல்லாம் அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும் என்று சந்தோஷ் கூறினான். சந்தோஷ் சொன்னதை கேட்டு ஜனனி முறைத்தாள். அதை பார்த்தும் பார்க்காதது போல் அவன் தலையை குனிந்து கொண்டான். ஆக மொத்தத்தில் நீ காலேஜுக்கு படிக்க போகல, ஃப்ரெண்ட்ஸ் கூட ஊர் சுத்தவும் சைட் அடிக்கவும் கிளாஸை கட்டடிச்சிட்டு ஜாலியாக இருக்கவும் தான் நீ போகிற. ம் நீ ஆணியே பிடுங்க வேண்டாம், வீட்டிலே இருந்து படித்தா போதும் என்று சரண்யா கூறினாள். உடனே சந்தோஷ் முகத்தை பாவமாக வைத்து கொண்டு, பாருமா இந்த சைத்தா என்னை பற்றி என்ன சொல்லுதுன்னு, இந்த பச்சை பிள்ளைய நாலு செவத்துக்குள்ள அடைச்சி வைக்கலாமா? இது உங்களுக்கே நியாயமா என்று சந்தோஷ் கேட்டான். இதை கேட்ட அம்மா அவனை செல்லமாக அடிக்க அவன் சினுங்கினான். மறுபுறம் கங்கா ரொம்ப கோபமாக வீட்டிற்கு வந்தாள். அம்மாவை இவ்வளவு கோபமாக பார்த்ததும் என்னமோ ஆகிவிட்டது அருணுக்கு. அம்மா என்னாச்சு என்று அருண் கேட்டான். அதற்கு, இனிமேல் அந்த ஜனனியை நான் உயிரோடைய விட மாட்டேன். அவளுக்கு என்ன தைரியம் இருந்தா ஹாஸ்பிட்டலில் எல்லார் முன்னாடியும் என் கையை முறுக்கி என்னையே அடிச்சிருப்பா. என்னை ரொம்ப அசிங்கப்படுத்திட்டா. நான் அவளை சும்மா விட மாட்டேன். வர வர அவளுக்கு திமிரு ஜாஸ்தி ஆயிட்டு இருக்கு. இந்த திமிரை நான் அடக்குறேன் என்று ரொம்ப கோபமாக கூறியவள் அவள் உள்ளே சென்றாள். அருணுக்கு அங்கே என்ன நடந்தது என்று தெரியாது. ஆனாலும் கங்கா சொன்னதை கேட்டு அருணுக்கும் ஜனனி மீது கோபம் வந்தது. மறுபுறம் கொஞ்சம் ரிலாக்ஸ் செய்யலாம் என்று சக்கரவர்த்தி தன் கார்டனுக்கு வந்தார். அப்போது அங்கே இருக்கும் ஒரு மரத்தில் ஒரு பிணம் தொங்கிக் கொண்டிருப்பதை பார்த்தார். அதை பார்த்த திடுக்கிட்ட உடனேயே அவர் அந்த இடத்திற்கு சென்று அந்த பிணத்தின் முகத்தை பார்த்த சக்கரவர்த்தியின் முகம் வெள்ளரி போனது. ஏனென்றால் அங்கே தொங்கி இருக்கும் பிணம் வேறு யாரும் இல்லை, இவ்வளவு நாள் இந்த மொத்த சேலத்தையும் கலக்கி கொண்டிருந்த பெரிய ரவுடி பாபா சங்கர் தான். பாபா சங்கரின் பிணத்தை பார்த்த அவருக்கு இவர் எப்படி இருந்திருப்பார் என்று கெஸ் செய்ய முடியவில்லை. ஏனென்றால் அதற்கு முன்னாடி அந்த பூசாரி இருந்தது போலேதான் இவரும் ஒரு மர்மமாகவே இறந்து கிடந்தார். மறுபுறம் அம்மா சிரித்து கொண்டே, சரி சரி, அவன் காலேஜுக்கு போய் படிக்கிறானா இல்லை ஆன்லைனில் படிக்க போகிறானான்னு அப்பா வந்துடட்டும், அப்புறமா நம்ம பேசலாம். இப்போ நம்ம வீட்டுக்கு போகலாமா, இல்லை இப்படியே ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பீங்க என்று அம்மா கேட்டாள். ஆமாம்மா, இங்கேயே எவ்வளோ நேரம் தான் இருக்கிறது, ஹாஸ்பிட்டலை விட்டு எப்படா ஓடலான்னு எனக்கு தோணுது என்று கூறியவன் அங்கிருந்து வெளியில் சென்றான். அதை பார்த்து எல்லோரும் சிரிக்க ஜனனியின் முகம் மட்டும் வாடி இருந்தது. வீட்டிற்கு சென்ற பிறகு ஜனனி தனியாக அழைத்து சென்ற அர்ஜுன் அவளுக்கு என்ன பிரச்சனை என்று பேச ஆரம்பித்தான். ஜனனி, உனக்கு என்னதான் ஆச்சு? நானும் பார்த்துட்டே இருக்கேன், சந்தோஷ் வந்ததுலேருந்து உன் முகமே சந்தோஷமா இல்லையே. ஏன் சந்தோஷ் வந்ததுல உனக்கு சந்தோஷம் இல்லையா ஜனனி? உனக்கு என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா என்று அர்ஜுன் கேட்டான். மறுபுறம் அந்த நாலு பேரும் அந்த ரிசல்ட்டை பார்த்து பயங்கரமாக அதிர்ச்சி ஆனார்கள். ஏனென்றால் அந்த பாடி சந்தோஷின் பாடி தான் என்று ரிசல்ட் வந்திருந்தது. இது எப்படி நடக்க முடியும் என்று அந்த நாலு பேருக்கும் புரியவில்லை. இது சந்தோஷின் பாடி என்றால் அங்கு உயிரோடு இருக்கும் சந்தோஷ் யார் என்று அவர்கள் பேசிக்கொண்டிருந்தார்கள். அப்போது அந்த நாலு ரவுடிகளுக்கும் ஒரே நேரத்தில் ஃபோனில் நோட்டிஃபிகேஷன் வர அது என்னவென்று அவர்கள் எடுத்து பார்த்தார்கள். அதில் வந்து ஒரு வீடியோ வந்திருந்தது. அதை ஓப்பன் செய்து பார்த்த அந்த நாலு பேருக்கும் இன்னொரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. ஏனென்றால் அந்த செய்தி வேறு எதுவும் இல்லை, பாபா சங்கரின் மரண செய்தி தான் இருந்தது. அதுவும் அந்த பூசாரி எப்படி இறந்தாரோ அதே போல்தான் இவரும் இறந்திருக்கிறார். டாக்டர்ஸுக்கு இவர்களின் இறப்பு எப்படி நடந்தது என்று தெரியவில்லை. அதை அவர்களால் புரிந்து கொள்ளவும் முடியவில்லை. ஆனால் சந்தோஷ் என்ற பேருக்கு அர்த்தம் குழப்பம் என்று அவர்களுக்கு தெரிந்தது. மறுபுறம் பழனி அந்த செயினை உத்து பார்த்து கொண்டிருந்தார். அவருக்கு இந்த செயின் யாரோடது என்று நன்றாகவே தெரியும். ஆனால் அவர்கள் நேரடியாக எதுவும் செய்துவிடக்கூடாது என்பதற்காகவே இந்த செயினை யாருக்கும் கொடுக்காமல் தன் கையில் வைத்திருந்தார். அவன் மனதில் பல குழப்பங்கள் போய்கொண்டே இருந்தது. ஒரு பக்கம் அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலை, இன்னொரு பக்கம் தன் மகன் மேல் இருக்கும் குழப்பம். அவர் பயங்கரமாக யோசித்து கொண்டே இருந்தார். மறுபுறம் சந்தோஷ் ஏதோ பயங்கரமாக யோசித்து கொண்டிருந்தான்.
இதை பார்த்த ஆஜுனின் ஆத்மா, என்னடா யோசிக்கிற என்று கேட்டது.
உன்னோட அடுத்த டார்கெட் யாருன்னு யோசிச்சுட்டு இருக்க என்று கூறினான் சந்தோஷ். என்னோட அடுத்த டார்கெட் சக்கரவர்த்தி தான். ஆனால் நீ அவரோட வீட்டுக்குள்ளேயே போயிட்ட அப்படின்னா உனக்கு வேலை ஈஸியாக இருக்கும். ஆனால் நீ ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது இருக்கும். சக்கரவர்த்தி உன்னை அவ்வளோ சீக்கிரமாக வீட்டுக்குள்ளெல்லாம் சேர்க்க மாட்டார். ஆனால் கண்டிப்பாக நீ அங்கே போய்தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு நிலைமையில நீ சக்கரவர்த்தியை ஏமாற்றி தான் உள்ளே போய் ஆகணும். அது மட்டும் இல்லை, உன்னோட டார்கெட்டை நீ சீக்கிரமாக முடிக்கணும். இவ்வளோ தூரம் நான் பண்ணிட்டேன், அடுத்த டார்கெட் நான் உன்கிட்டே கொடுத்துட்றேன் என்று கூறினான். ஏன் அர்ஜுன், அவங்க வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு வேறு வழி இல்லையா என்று சந்தோஷ் கேட்க அர்ஜுன் ஒரு நிமிடம் யோசிக்க, உனக்கு ஒரு பெரிய வழி இருக்குது. மறுபடியும் அந்த கிராமத்தில் ஒரு பெரிய கோயில் திருவிழா வருது. அதுக்கு வேண்டி நீ மறுபடியும் சக்கரவர்த்தி வீட்டுக்கு போகலாம். அங்கே போய் நீ பண்ண வேண்டியதை பண்ணிக்கலாம் என்று அர்ஜுனின் ஆத்மா கேட்டது. இதை கேட்ட சந்தோஷ் ஒரு வஞ்சக புன்னகையை உதிர்த்தான். மறுபுறம் அர்ஜுன், இங்கே பாரு ஜனனி, நான் உன்ன மாதிரி ஒரு அனாதை தான். நான் ஒரு அனாதை ஆசிரமத்தில் தான் இத்தனை தூரம் நான் வளர்ந்துருக்கேன். ஒரு காலத்தில் எனக்கு ஷேர் பண்ணுறதுக்கு கூட யாருமே கிடையாது. அப்போல்லாம் நான் ஒரு அனாதை அப்படிங்கிறத திருப்பி திருப்பி என் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இங்கே பாரு, இப்போ அப்பா அம்மான்னு நான் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன் தெரியுமா? எனக்கு இந்த சந்தோஷத்தை கொடுத்ததே சந்தோஷ் தான். இந்த குடும்பம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இப்போ பாரு, என் கஷ்டத்தை ஷேர் பண்ணுறதுக்கு எனக்கு சந்தோஷ் இருக்கான், அப்பா அம்மா இருக்காங்க, நான் ஹாப்பியாக இருக்கேன். அதை போல தான் இப்போது உனக்காக நான் இருக்கேன். நீ சொல்லு, உனக்கு என்ன பிரச்சனை? நீ சொன்னால் தானே எனக்கும் தெரியும். இங்கே பார், நீ என்னை ஃப்ரெண்டாக நினைக்கிறியா, இல்லை சகோதரனாக நினைக்கிறியா, இல்லை எதிரியாக நினைக்கிறியான்னு எனக்கு தெரியாது. ஆனால் உன்னோட கஷ்டத்துலேயும் துக்கத்துலேயும் நான் எப்போவுமே உன் கூட இருப்பேன், புரியுதா என்று அர்ஜுன் கூறினான். ஜனனி எதுவும் கூறாமல் அவனை கட்டி அணைத்து கதறி கதறி அழ ஆரம்பித்து விட்டாள். சந்தோஷம் மலரும்.